ஏழை இருக்கிறாரு, பணம் சம்பாதிக்க முடியாதவர் இருக்கிறாரு, உடல் ஊன உறுப்புகளில் ஏதோ பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க, இவங்களாம் இருக்கிறாங்க. அனாதை யார் இருக்கிறாங்க? கணவனால் கைவிடப்பட்டவங்களா அனாதையா? யார் அவங்க? கணவனால் கைவிடப்பட்டவங்க, அவள் தானே. அதனால் இப்படி அனாதை புள்ள இருக்கலாம், இல்லை புள்ள உருவாக்கிக்கலாம், இல்லை மறுமணம் பண்ணிக்கலாம், இல்லை வாழலாம், வேலைக்கு போகலாம் வரலாம், இல்லை ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் தானே. அண்ணன் தம்பியெல்லாம் இருப்பாங்க தானே, அக்கா தங்கச்சி இருப்பாங்க தானே, பக்கத்து வீட்டுக்கார சொந்தம்லாம் இருப்பாங்க தானே. அப்போ அனாதைன்னு ஒருத்தனும் இல்லை தானே. ஆமாம், அனாதைன்னு ஒரு வார்த்தை சொல்லி வியாபாரம் வர பண்ணுங்கிறாங்க. நம்ம இந்த பக்கம் கவனிச்சுருக்கிறோம், ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு. இந்த பக்கம் அனாதை கூட என்ன இல்லை ஒருத்தர் இல்லை. அப்போ பொழப்பு நடத்துகிறாங்க, பணம் க வரு வருவாய் நிறைய ஈட்டுறவங்கிட்ட காசை வாங்கி ஒரு வியாபாரம் நடத்துகிறாங்க. எந்த அனாதை ஆசிரமத்துக்குனாச்சும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்கள் சோறுலாம் போடக்கூடாதுன்னே சொல்லுவாங்க. சார் உங்களுக்கு நீங்கள் இருக்குதுன்ட்டு நீங்கள் பிரியாணி போட்டுருவீங்க, நாளைக்கு நாங்கள் என்ன சார் பண்ணுறது? காசு கொடுத்தீங்கன்னா நாங்கள் நாலு நாளைக்கு என்ன பண்ணுவோம், சாப்பிடுவோம். துணியெல்லாம் பழைய துணியெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அனாதை ஆசிரமம் நடத்துறாருல்ல, அவர் அந்த துணியை போடுவார். ஆ, அவர் கார்லாம் வச்சு நல்லா இருப்பார், வசதியாக இருப்பார். ஆனால் ஆசிரமத்தில் இருக்கிறவங்க ரேஷன் அரிசி சாப்பிடுவாங்க. அவருக்கு வேறு வயிறு, இவருக்கு வேறு வயிறா? அப்போ குடும்பத்துக்கும் அனாதை ஆசிரமத்துக்கும் என்னடா வித்தியாசம்னா, குடும்பத்தில் அப்பாவும் புள்ள பொண்ணு எல்லாரும் ஒரே சாப்பாடு சாப்பிடுவாங்க. அனாதை ஆசிரமத்தில் ஆசிரமம் நடத்துகிற வேறு சாப்பாடு சாப்பிடுவார், ஆசிரமத்துக்கு இருக்கிறவங்களாம் வேறு சாப்பாடு சாப்பிடுவாங்க. கரெக்டாக? அதான் வித்தியாசம் நமக்கும் அவங்களுக்கும். இப்போ அப்பா அப்பாவுக்கு வேறு சோறு, பிள்ளைக்கு ஒரு வேறு சோறா கூட்டமாக சாப்பிடுவோம். அப்பா இன்கேஸ் அதிகமாக சாப்பிடுவார், கொஞ்சம் ஸ்பெஷலாக சரக்கு இருக்கு அடிப்பார். அப்போ சைடிஷ் எதனா செஞ்சு தருவாங்க அம்மா. அதை நம்ம விரும்பினாலும் எடுத்து என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். கரெக்ட் தானே? ஆசிரமத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாட்டாங்க. அப்போ அனாதைன்றது இல்லை, உருவாக்கப்பட்டுக்கிறாங்க வியாபாரத்துக்காக. அப்போ அனாதைன்ற ஒரு சொல் முடிஞ்சிடுச்சு. அனாதைன்றது ஒன்று கிடையாது, ஆனால் அனாதின்னு ஒன்று இருக்குது.